சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் பதினொன்று. பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநேயார் தேசத்திலே சமபூமி கண்டு அங்கே குடியிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கல்லும் சாந்துக்கு பதிலாக நீலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். மனுப்புத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதுக்கு கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாயிருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது. அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். இப்பொழுது இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள். பூமி எங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பெயர் பாபேல் எனப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். சேமுடைய வம்ச வரலாறு. ஜலப்பிரளயம் உண்டாகி இரண்டு வருஷத்திற்கு பின்பு சேம் நூறு வயதான போது அர்பக்சாத்தை பெற்றான். சேம் அர்பக்சாத்தை பெற்றபின் ஐநூறு வருஷம் உயிரோடு இருந்து குமாரையும் குமாரத்திகளையும் பெற்றான். அர்பக்சாத் முப்பத்தைந்து வயதான போது சாலாவை பெற்றான். சாலாவை பெற்றபின் அர்பக்சாத் நானூற்று மூன்று வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். சாலா முப்பது வயதான போது ஏபேரை பெற்றான். ஏபேரை பெற்றபின் சாலா நானூற்று மூன்று வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஏபேர் முப்பத்து நாலு வயதான போது பேலேகை பெற்றான். பேலேகை பெற்ற பின் ஏபேர் நானூற்று முப்பது வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். பேலேகு முப்பது வயதான போது ரிகுவை பெற்றான். ரிகுவை பெற்றவன் பேலேகு இருநூற்று ஒன்பது வருஷம் உயிரோடு இருந்து குமாரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ரிகு முப்பத்தி இரண்டு வயதான போது செருகை பெற்றான். செருகை பெற்றவன் ரிகு இருநூற்று ஏழு வருஷம் உயிரோடு இருந்து குமாரையும் குமாரத்திகளையும் பெற்றான்.
செருகு முப்பது வயதான போது நாகோரை பெற்றான். நாகோரை பெற்றபின் செருகு இருநூறு வருஷம் உயிரோடு இருந்து குமாரையும் குமாரத்திகளையும் பெற்றான். நாகோர் இருபத்தொன்பது வயதான போது தேராகை பெற்றான். தேராகை பெற்றபின் நாகோர் நூற்று பத்தொன்பது வருஷம் உயிரோடு இருந்து குமாரையும் குமாரத்திகளையும் பெற்றான். தேராகு எழுபது வயதான போது ஆபிராம், நாகோர், ஆரான் என்பவர்களை பெற்றான். தேராகுடைய வம்ச வரலாறு. தேராகு ஆபிராம், நாகோர், ஆரான் என்பவர்களை பெற்றான். ஆரான் லோத்தை பெற்றான். ஆரான் தன் ஜென்ம பூமியாகிய ஊர் என்கிற கல்தேயர் தேசத்து பட்டணத்திலே தன் தகப்பனாகிய தேராகு மரிக்கும் முன்னே மரித்தான். ஆபிராமும் நாகோரும் தங்களுக்கு பெண் கொண்டார்கள். ஆபிராமுடைய மனைவிக்கு சாராய் என்று பெயர். நாகோருடைய மனைவிக்கு மில்காள் என்று பெயர். இவர்கள் இவள் ஆரோனுடைய குமாரத்தி. அந்த ஆரான் மில்காலுக்கும் இஸ்காலுக்கும் தகப்பன். சாராய்க்கு பிள்ளை இல்லை, மலடியாயிருந்தாள். தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவளுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அவள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள். தேராகுடைய ஆயுசு நாட்கள் இருநூற்றி ஐந்து வருஷம். தேராகு ஆரானிலே மரித்தான். ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்திலே நாம் பாபேல் கோபுரத்தை குறித்து பார்க்கிறோம். இன்னுமாக சேம் இலிருந்து ஆபிராம் சந்ததி வரைக்கும் வந்த சந்ததி குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தில் நாம் ஆறு முக்கியமான பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். முதலாவது காரியம், பெருமையினுடைய ஆபத்தையும் சுயத்தை நம்புவதனுடைய விளைவை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த மக்கள் பாபேல் கோபுரத்தை கட்டின பொழுது தங்களுக்கென்று பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு அவர்கள் இதை செய்கிறார்கள் என்பதை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் பதினொன்று நாலில் தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவரிடத்தில் இல்லை, தங்களுக்கு பெயர் உண்டாக என்று பார்க்கிறோம். இது மனிதனுடைய பெருமையையும் அவனுடைய மேட்டுமையான சிந்தைகளையும் தேவனுக்கு தன்னை தாழ்த்த வேண்டும் என்ற மனதற்ற ஒரு மனநிலையும் இங்கு காண்பிக்கிறது.
பெருமையும் தங்களுடைய சுய மேன்மையை தேடுகிறவர்களும் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக அருவருப்பானவர்களாகவே காணப்படுகிறார்கள். தேவனை விட்டு அவர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து வாழ்வதை விட தங்களுடைய சுய எண்ணங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்ற பிரயாசப்படுகிற விதமான நிலையை பார்க்கிறோம். ஆகவே தேவன் அதை முற்றுமாக அழித்து விடுகிறதை பார்க்கிறோம். பெருமையினால் கட்டப்படுகிற எதுவுமே நிலைத்திருக்காது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தேவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையினுடைய காரியங்கள் எதுவுமே எல்லாமே நிலைத்து நிற்கும். இரண்டாவதாக, தேவன் இல்லாமல் ஒரு ஐக்கியம் என்பது ஒரு நாளும் அது வந்து சரியானதாக இருக்க முடியாது. இங்கே பார்க்கிறோம், எல்லா மக்களும் இணைந்து மொழியில நோக்கத்தில் அவர்கள் தங்களுக்கென்று ஒரு காரியத்தை ஸ்தாபிக்கும்படியாக செயல்படுகிறதை பார்க்கிறோம். அவர்கள் திட்டமிட்டு தீர்மானத்தோடு இணைந்து இந்த காரியங்களை செய்கிறதை ஒருவேளை நாம் பார்க்கும் பொழுது எவ்வளவாக இணைந்து ஒரு மனதாய் செய்கிறார் என்று பார்க்கிறோம். ஆனால் தேவன் இல்லாமல் இணைந்து செயல்படுகிற எதுவாக இருந்தாலும் அது தேவனை கனப்படுத்துவதும் அல்ல, அது ஒரு நாளும் அது ஆசீர்வாதமாக இருக்காது. அது பெருமையின் பிரதிபலிப்பும் தேவனுக்கு முன்பாக கலகம் பண்ணுகிற ஒரு குணத்தையும் வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. மூன்றாவதாக, தேவன் சர்வ ஏகாதிபத்தியம் உள்ளவர். மனிதனுடைய எல்லா திட்டங்களுக்கு மேலாக அவரே ஆளுகை செய்கிறவர். அவருடைய திட்டம் ஒன்று மட்டுமே நிலைத்து நிற்கும். இந்த விதமான சூழ்நிலையில் தேவன் அவர்கள் மொழிகளில குழப்பத்தை ஏற்படுத்துகிறார், அவர்களை சிதறடிக்கிறார். அவருடைய திட்டங்களை எல்லாவற்றையும் அவர் தவிடுபடியாக்குகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எதை சாதித்தாலும் தேவனுக்கு முன்பாக அது அருவருப்பும், தேவன் அதை ஒருபோதும் விரும்ப மாட்டார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆதியாகமம் ஒன்பது ஒன்றில் நாம் பூமியை நிரப்புவோம், ஆண்டவர் பூமியை நிரப்புங்கள் என்று கட்டளை கொடுத்திருந்தார்.
ஆனால் இந்த ஜனங்கள் பூமியை நிரப்புங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய கட்டளையை ஏற்று கீழ்ப்படிந்து செயல்படுவதை விட்டுவிட்டு இவர்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து பாபேல் கோபுரத்தை கட்ட ஆரம்பித்து விட்டார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், மனிதனுடைய கீழ்ப்படியாமை காட்டுகிறது. தேவன் சொன்னதை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு தீர்மானமோ விருப்பமோ இல்லாத மனநிலையை காட்டுகிறதாக இருக்கிறது. ஐந்தாவதாக, பல மொழிகளும் கலாச்சாரங்களும் எப்படி உருவாயின என்பதற்கான பதிலை இங்கே நாம் பார்க்கிறோம். பாபேல் கோபுரத்தை கட்டும்படியாக அவள் செய்த அந்த நிகழ்வின் மூலமாக ஆண்டவர் இந்த மக்களுடைய மனநிலையும் தங்களுடைய சுய மேன்மையை வெளிப்படுத்தும்படியாக செய்த அந்த காரியத்தையும் தேவன் சிதறடிக்க பண்ணி அதை ஒன்றுமில்லாமல் போனார். அது மாத்திரமல்ல, இவர்கள் பல இடங்களுக்கு சிதறப்பட்டார்கள். மொழிகள் அங்கு வித்தியாச வித்தியாசமான மொழிகளை ஆண்டவர் ஏற்பட பண்ணுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். மனிதனுடைய சரித்திரத்தை தேவனே நியமிக்கிறார். ஆகவே பல கலாச்சாரங்கள் எவ்விதமாக வந்தது, பல மொழிகள் எவ்விதம் வந்தது என்பதை குறித்த பதில் இங்கு நாம் பார்க்கிறோம். ஆறாவதாக, தேவன் தம்முடைய திட்டத்தில் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆதியாகமம் பதினோராவது அதிகாரத்தில் ஆபிரகாம் வரைக்கும் இங்கு சொல்லப்படுகிற வம்சவழியை பார்க்கிறோம். தேவனுடைய உடன்படிக்கையின் முக்கியமான நபரான ஆபிரகாம், அதாவது தேசங்களுக்கெல்லாம் தகப்பனாகிய அவனோடு ஆண்டவர் உடன்படிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். மனிதனுடைய விதமான கலகங்கள், எதிரடையான திட்டங்கள், நோக்கங்கள் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் தம்முடைய மீட்பின் செயலை, திட்டத்தை மனிதர்கள் மத்தியிலே செயல்படும்படியாக தொடர்ந்து தனிப்பட்ட மனிதனைப் போல, ஆபிரகாமைப் போல தெரிந்து கொண்டு கர்த்தர் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்விதமாக காணப்படுகிறோம் என்பது மிக முக்கியம். தேவனுடைய சித்தத்தை விரும்புகிறோமா, அல்லது நம்முடைய பெருமையினால் நாம் வழிநடத்தப்பட்டு நம்முடைய சுய மேன்மையும் மகிமையும் தேடுகிறோமா? நாம் தேவன் இல்லாமல் என்னதான் இணைந்து செயல்பட்டு முயற்சித்து சாதித்தாலும் தேவனுடைய நாமம் அதில் மகிழை மகிமைப்படவில்லை என்பதை பார்க்கும் பொழுது தேவன் அவைகளை சிதறடித்து விடுகிறதை பார்க்கிறோம். அவர்கள் நிலைத்து நிற்க முடியவில்லை.
எந்த சூழ்நிலையிலும் தேவன் தம்முடைய சர்வ ஏகாதிபத்திய திட்டத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அவர் அதுமாக செய்கிறதை பார்க்கிறோம். அவருடைய ஞானம் எவ்வளவு பெரிது என்பதை குறித்து பார்க்கிறோம். அம்மையாலே, மனிதனுடைய பெருமை ஒரு நாளும் தேவனுடைய காரியங்களை நிலைநாட்ட முடியாது. அவருடைய அருமையான சித்தத்துக்கும் திட்டத்துக்கும் தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து அவருடைய விருப்பத்தின்படியாய் வாழ கற்றுக்கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். இல்லை என்றால் நாம் கலகக்காரர்களாக தேவனுக்கு எதிராய் நின்று நாம் செய்ய முடிய எல்லா காரியங்களையும் கர்த்தர் சிதறடித்து போட்டு நம்முடைய நேரங்கள், காலங்கள், வாழ்க்கையினுடைய எல்லா காரியங்களும் சிதறடிக்கப்பட்டு நாம் நிலை தடுமாறுகளாகவே காணப்படுவோம், அலைந்து திரிகளாக காணப்படுவோம். காயினை தான் நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய அருமையான சித்தத்துக்கு தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க மனதில்லாதவனாக தேவனை விட்டு அவன் தன்னுடைய வாழ்க்கையில தூரமாய் போய் தன்னுடைய காரியங்களை சாதிக்க அவன் விருப்பப்பட்டான். அதனாலே தேவன் அவனை இந்த சபித்த பூமியிலே சபித்தவனாகவே அனுப்புகிறார். அவனுக்கு பின்பாக அவனுடைய வாழ்க்கையினுடைய சந்ததி முழுவதுமாக என்ன ஆயிற்று நமக்கு தெரியாது, அழிந்து போனது. அருமையாலே தேவனுடைய காரியங்களை குறித்து நாம் எப்பொழுதும் பயத்தோடும் நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து வாழுகிற மனநிலையோடும் வாழுவதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். தேவனுக்கு நாம் இணங்கி கொடுப்போம், அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். நாம் எதை செய்தாலும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கு செய்ய முடியாத வேதம் சொல்கிறது. அவருடைய மகிமைக்காக அவரை மேன்மைப்படுத்தக்கூடிய காரியங்களை தெரிந்து கொள்வோம். அதை கர்த்தருடைய துணையோடு கூட நிறைவேற்றும் பொழுது அவனுடைய நாமம் மகிமைப்படும். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய அருமையான திட்டத்தின் நிறைவினுடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாம் பெற்று வாழக்கூடியவர்களாய் காணப்படுவோம். அருமையான அநேக அவைக்குரிய பாடங்களை இந்த அதிகாரத்தில் வா பார்க்கிறோம். நாளை தினத்தில் அடுத்த அதிகாரத்தை நாம் பார்ப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.